ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டில் வந்து அம்மா இல்லாட்டினாலோ இல்லை மாமியார் இல்லாட்டினாலோ அன்றைக்கி ஃபுல்லாக வேலை ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் யாரும் இல்லாட்டினா குழந்தைங்களுக்கு சமைக்கணும், ஹஸ்பண்டுக்கு சமைக்கணும். அவங்க இருந்திருந்தாங்கன்னா சமைக்கிற வேலையெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. வீட்டு கூட்டுறதும் பாத்திரம் கழுவுறது மட்டும்தான் நமக்கு வேலையாகவே இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து செம்மீன் கொடுத்து விட்டுருந்தாங்க. அது ஏன் தான் கேட்டனோ அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு மணி நேரமாக நின்றுட்டு இருந்தேன். அதோட நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு கால் வலி வந்தது தான் மிச்சம். என்ன தான் கால் வலி இருந்தாலும் இதோட டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். அதுக்காகவே சரி இதை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மீன் வந்து எப்படி செய்யணும்னு தெரியல. சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து பொடியெல்லாம் போட்டு எப்படியாவது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இதையும் நான் ரெடி பண்ணிட்டேன். எங்கள் அம்மாலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மீனில் போட்டு நல்லா இது பண்ணுவாங்க. ஏன்னா உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான். எனக்கு வந்து மீன் கழுவும் பிடிக்காது, இந்த மாதிரி பரட்டுறதுக்கும் பிடிக்காது, வறுக்கவும் பிடிக்காது. இந்த மூணு விஷயமே எனக்கு பிடிக்காது. யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இருப்பேன் நானே. ஏன்னா இந்த மீன் மட்டும் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு இப்போ தாங்க ரொம்ப பயமாக இருக்கும். வறுக்கும் போது என் மேலே படாத நாளே இல்லை. என் மேலே பட்டு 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 பட்டுன்னு தெரிச்சிட்டே இருக்கும். ஒரு சில நேரம் முகத்துல எல்லாம் பட்டுட்டே இருக்கும். நான் தூரத்தில் நின்று தான் கரண்டி வச்சு நான் வந்து இது பண்ணுவேன். என்ன பண்ணுறது, யாரும் இல்லாட்டி செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே பொறுமையாக இந்த கேமராவே வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் வந்து செம்மீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து செம்மீன்னா ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு பாருடின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கொடுத்தா நாலு டைமுக்கு மேலே வந்துட்டா.
என்ன வேணும்? என்ன வேணும்? இது வேணுமா? இதுவா? இதுவா? இந்தா.